அது அந்த டபுள் எக்ஸ்எல்.
ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து இன்றைக்கி என்ன எங்கே போயிட்டுருக்கோன்னா, சென்னையில் இருக்க டி நகருக்கு போயிட்டுருக்கோம். டி நகரில் எல்லாமே கம்மியான ரேட்டில் கிடைக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட் டைமாக நாங்கள் டி நகர் வந்து போயிட்டுருக்கோம். டி நகர் வந்தாச்சு. வந்தது ரொம்ப தூரம் நடந்து எல்லாமே பார்க்கணும் இல்லையா? அதனால் ஃபஸ்ட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு biryani, egg rice, chicken rice எல்லாமே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போனோம். போய் ரேட்லாம் விசாரித்து பார்த்தா எல்லாமே ரொம்ப ரேட் அதிகமாகவே சொன்னாங்க. என்னடா அது டி நகரில் ரேட் கம்மியாக இருக்கும்னு சொன்னாங்களே, இவ்வளோ ரேட் அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாங்கள் ரேபிட்டோ புக் பண்ணி போனதுனால அவங்க ஃப்ரண்ட்லேயே அப்படி இறக்கிட்டாங்க. அந்த சைட்லேருந்து வரும்போது ரே ரேட்லாம் விசாரிக்கும் போது ரொம்ப ரேட் அதிகமாக இருந்துச்சு. நாங்கள் அப்படியே நடந்து ரயில்வே ஸ்டேஷன் அப்புறம் அந்த பஸ் ஸ்டாண்ட் போகிற ரூட்டுக்கு வந்துட்டோம். அங்கே போகும்போது வந்து ரேட் ரொம்ப கம்மியாகவே இருந்துச்சு. டி நகரில் இல்லாத பொருளே இல்லைங்கிறப்ப எங்கே பார்த்தாலும் கடைங்க, இல்லாத பொருளே இல்லை. ரேட்டும் பரவாயில்ல, அப்படி தான் இருந்துச்சு.
அது அந்த டபுள் எக்ஸ்எல் தான். டூ சிக்ஸ்டி வரும் காட்டன். இரநூத்தி அறுபது ரூபா டபுள் எக்ஸ்எல்.
இங்கே அழகாக நிறைய குட்டி குட்டி ஸ்டெட்லாம் இருந்துச்சு. பாப்பா வந்து ஸ்கூலுக்கு வந்து கோல்டு போட்டு போகக்கூடாதுன்றதுனால இங்கே போய் ஸ்டெட் பார்த்தோம். எல்லாமே டென், டுவெண்ட்டி, தேர்ட்டி அப்படி தான் இருந்துச்சு. இங்கே ட்ரெஸ்லாம் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஹண்ட்ரட்லேருந்து எடுக்கலாம். இங்கே ஒரு ஷாப்பில் வந்து ஹோல்சேல்ஸ் ப்ரைஸில் தரேன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. போய் பார்த்தோம், அந்த அளவுக்கு இல்லை. என்னை பொறுத்தவரையிலையும் இங்கே எடுக்கிறத விட ஆண்டிப்பட்டி மதுரையே பரவாயில்ல அப்படின்றாப்புல இருந்துச்சு.
கீழே வச்சுக்கிறி.
நெக்ஸ்ட் டைம் டி நகர் போயிட்டு இன்னும் ப்ரைஸ் டீட்டெயிலாக தெளிவாக மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்க மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.